கர்த்தர் பரிசுத்தர், பரிசுத்தர், பரிசுத்தர். ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையிலையும் அவன் சிந்திக்கிறான், ஏன் இப்படியான தீமைகள் நமக்கு வருது? நம்ம நன்மைகளை தானே செய்கிறோம், நமக்கே தீமைகள் வருகிறது? நம்ம வாழ்க்கையில் ஏன் தேவையற்ற போராட்டங்கள், நெருக்கடிகள், வியாதிகள், பலகீனங்கள் வருது, பிரச்சனைகள் வருதுன்னு சொல்லி அவன் சிந்திக்கிறான், புலம்புறான். அதுலேருந்து மேலே வர்றதுக்கு எத்தனையோ முயற்சிகளை செய்கிறான். நிறைய மனிதனுடைய ஆசை தகுதிக்கு மேலே ஆசைப்படுறது. இன்றைக்கி மனிதன் பார்த்தீங்கன்னா தனக்குன்னு ஒரு தகுதி இருக்கும், அதை தாண்டி ஆசைப்படுறதுனால தான் நிறைய நெருக்கடிகளுக்கும் சோதனைகளுக்கும் பிரச்சனைகளுக்கும் ஆட்கொள்ளப்படுறது. அதிக ஆசை. உழைக்க முடிஞ்சால் உழைக்கலாம், அந்த உழைப்புக்கேற்ற ஆசீர்வாதங்கள் வரும். சில பேர் உழைக்காமல் தப்பு செய்து பிரார்த்தனை பண்ணி முன்னேறவங்களை பார்த்துட்டு நம்ம அது மாதிரி நம்ம ஃபாலோ பண்ணக்கூடாது. கர்த்தருடைய வசனம் ஒன்று இந்த நாளில் நம்ம மனசுக்கு ஞாபகம் வருது. மீகா 6ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்தில், மனுஷனே நன்மை இன்னதென்று கர்த்தர் உனக்கு அறிவித்திருக்கிறார். எது நன்மை எது தீமைன்னு நல்லா தெரியும் நம்ம ஜனங்களுக்கு. எது நன்மையான காரியம், எது தீமையானது, தனக்கு எது நன்மையை உண்டு பண்ணும், நம்ம குடும்பத்துக்கு எது நன்மையை உண்டு பண்ணும், நம்ம சமுதாயத்துக்கு நம்மளால் நன்மை செய்ய முடியுமா, இல்லை தீமை செய்யாமையாவது நம்ம இருக்கலாமா அப்படின்னு தெரியும். ஞானம் உள்ளவங்க, மனுஷனுக்கு ஒன்றும் அறிவு இல்லாமல் இல்லை. அவன் நன்மை தீமை அறியத்தக்க எல்லா காரியங்களையும் அவன் கற்று தேர்ந்தெடுக்கிறான் மனுஷன். ஆனால் என்ன செய்கிறான்? நியாயம் செய்ய மாட்டேங்கிறான். மனுஷனே நன்மை இன்னதென்று அவர் உனக்கு அறிவித்திருக்கிறார். நியாயம் செய்து இரக்கத்தை சிநேகித்து உன் தேவனுக்கு முன்பாக மனத்தாழ்மையாய் நடப்பதை அல்லாமல் வேற எண்ணத்தை கர்த்தர் உன்னிடத்தில் கேட்கிறார்னு ஒரு வார்த்தையை இந்த இடத்துல கர்த்தர் எழுதியிருக்கிறார். நன்மை என்னன்னு நமக்கு தெரியும். என்னதுதான் நன்மை, இது நம்ம உடம்புக்கு நன்மையாக இருக்குமா, நம்ம உடம்புக்கு கெடுதல் பண்ணுமா நல்லா தெரியும். இது நம்ம மனசுக்கு நன்மையானதாக இருக்குமா, பிற்காலத்தில் இது நன்மையை கொண்டு வருமா, இப்படி சொல்லி நம்மளை ஏமாத்துறாங்களே, இப்படி நம்மளை ஆசையை தூண்டுறாங்களே, இது எதிர்காலத்துக்கு நன்மையாக இருக்குமான்னு கொஞ்சம் யோசனை பண்ணலாம். சாதாரணமாக யோசனை பண்ணலாம். பைபிளை படித்து தான் தெரியணும், இல்லை வேறு ஏதாவது படித்து தான் சாதாரணமாக தெரியும், சாதாரண விஷயம். ஆனால் அந்த நன்மையை விட்டுட்டு நியாயம் செய்யாமல் அநியாயத்துக்கு துணை போய் அநியாயத்தை செய்ய ஆரம்பித்து மற்றவர்களை பார்த்து அநியாயத்தை கற்றுக்கொண்டு அநியாயத்தை வாழ்க்கையில் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு கஷ்டத்தில் மாட்டுறாங்க. அது மட்டும் இல்லை, இந்த இம்மையில் மாத்திரமல்ல, மறுமையிலும் தெய்வம் நமக்கு வைத்திருக்கிற அந்த மறுமையின் ராஜ்யத்தை இழந்து போகிறாங்க. அந்த சின்ன சின்ன அற்ப காரியங்களுக்காக நியாயம் செய்யாமல் அநியாயம் செய்து தேவ சித்தத்தை மீறி தனக்கு வைத்திருக்கிற அந்த பெரிய நித்திய ஜீவனையே இழந்து போயிடுறாங்க. சாத்தானுடைய தந்திரமே மனுஷன் நித்தியமாக வாழக்கூடாதுங்கிறது தான் சாத்தானுடைய தந்திரம். ஏன்னா அவனுக்கு நியமிக்கப்பட்ட இடம் நரகம்.
அவன் அந்த தேவனுடைய ராஜ்யத்துக்குள்ளே வர முடியாதுங்கிற ஒரு நிலைமை ஆயிடுச்சு அவனுக்கு. அவன் என்ன செய்யறான்? தான் பெற முடியல, யாரும் பெறக்கூடாது. இப்படி தான் இன்றைக்கி உலகத்தில் நிறைய பேர் இருக்கிறாங்க. மற்றவங்களை கெடுத்து வாழ்கிறாங்க. தான் மட்டும் வாழணும், மற்றவங்கெல்லாம் செத்து போயின்னு நினைக்கிற ஒரு ஸ்பிரிட் உழவுது. இப்போ மற்றவங்கெல்லாம் அழிஞ்சிடணும் பொறாமை. தன்னிடத்துல இல்லை இன்னொருத்தவங்கள்ட்ட இருக்குன்னு பார்த்து கூட பொறாமை பண்ணுறது பரவாயில்ல. ஆனால் தன்னிடத்துல இருக்கும் பொழுதே மற்றவங்கள்ட்ட இருக்க கொஞ்சமாக இருக்கிறவங்கள பார்த்து பொறாமைப்படுறாங்க. நிறைய வச்சுருக்கிறாங்க, ஆனால் கொஞ்சமாக இருக்கிறவங்கள பார்த்து கூட பொறாமைப்பட்டு அவங்கள அழிக்கிறாங்க. அழிக்கிறது சாத்தானுடைய வேலை, உருவாக்குறது கர்த்தருடைய வேலை. நீங்கள் நல்லதை உருவாக்க பாருங்கள், நல்லதை செயல்படுத்த பாருங்கள், நீங்கள் கர்த்தருடைய பிள்ளைகளாக இருப்பீங்க. மனுஷனே நன்மை இன்னதென்று அவர் உனக்கு அறிவித்திருக்கிறார். உனக்கு தெரியும் ஏற்கனவே. நியாயம் செய்து நியாயத்தை செய்யணும், இரக்கத்தை சிநேகிக்கணும். எதை சிநேகிக்கிறோம்? இன்னைக்கு தப்பான காரியங்களை மனசில் வாஞ்சிக்கிறோம். இதை செய்யலாம், இப்படி செஞ்சால் சீக்கிரம் நிறையா பணம் சம்பாதிக்கலாம், இப்படி வசதியாக இருக்கலாம். வசதியெல்லாம் தொடுவானோம், அதுக்கு ஒரு எல்லை கிடையாது, போயிட்டே இருக்கும். இது வாங்கினா அது வாங்கலாம், அது வாங்கினா அது வாங்கலாம், அப்படியே போகும். பொருளாசை, புகழ், பெருமை, தற்பெருமை, பல காரியங்களை சாத்தான் வச்சு மனுஷனை நல்லா நசுக்கிறான். இதுக்கு அடிமையாடுறான் மனுஷன். சாப்பாடு, துணிமணி, ஆடம்பரம், பலவிதமான காரியங்கள், தேவைக்கு மேலே நேசிக்கிறது, தேவைக்கு மேலே விரும்புறது, தேவைக்கு மேலே எதிர்பார்க்கிறது, தகுதிக்கு மேலே ஆசைப்படுறது. அதுதான் வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கு. தகுதிக்கேற்ற வஸ்திரம் அணிஞ்சிங்கன்னு சொல்லப்பட்டிருக்கு. தகுதிக்கேற்ற காரியங்களை செய்யுங்க. உங்களுக்குன்னு சில காரியங்கள் இருக்குது, எல்லாவற்றையும் அனுபவிக்க அதிகாரம் உண்டு. ஆனால் எல்லாம் தகுதியாக இருக்காது. நமக்குன்னு ஒன்று இருக்குது, நமக்குன்னு ஒரு லிமிட் இருக்குது, நமக்குன்னு சில காரியங்கள் இருக்குது. அதுக்குள்ளே நம்ம இருந்தால் எந்த பிரச்சனைக்கும் வேலை இல்லை. இரக்கத்தை சிநேகிக்கணும். நீங்கள் இரக்கம் இல்லாத ஜனங்களாக நிறைய பேர் இருக்கிறத நம்ம பார்க்குறோம். கையில் பைபிள் வச்சுருக்காங்க, பைபிள் வசனத்தை பேசுகிறாங்க, ஆனால் இருதயத்தில் இரக்கம் இல்லாமல் எத்தனை பேர் இருக்கிறாங்க. உலகத்தில் இரக்கம் இல்லாமல் நிறைய ஜனங்கள் அடுத்தவங்களுடைய உழைப்பை சுரண்டுறாங்க. உட்கார்ந்து வட்டிக்கு பணத்தை விட்டு பல விதமான ஷேர் மார்க்கெட்டு, அந்த மார்க்கெட்டு, இந்த மார்க்கெட்டு, அந்த இதில் பணம் போட்டு இதில் பணம் வரும்னு உட்கார்ந்து அடுத்தவங்க உழைப்பில் வாழ்கிற சிந்தனை அது ரொம்ப கொடுமையானது, அது சாபமானது. உன் தேவனுக்கு முன்பாக மனத்தாழ்மையாக நடக்கணும். கர்த்தருக்கு முன்னாடி மனத்தாழ்மையை தாழ்த்தி என்னை ஆண்டு வழி நடத்துங்கன்னு ஒப்பு கொடுக்குற பொழுது கர்த்தர் ஆசீர்வதிக்கிற தேவன். வேற ஒன்றும் பெரிய சிரமம் இல்லை. இம்மையிலும் ஆசீர்வாதமாக இருக்கலாம், மறுமையிலும் நித்திய ஜீவனை பெறுவதற்கு சாதாரண விஷயம். நியாயம் செய்வோம், இரக்கத்தை சிநேகிக்கணும், கர்த்தருக்கு முன்னாடி மனத்தாழ்மையாக நடப்போம், கர்த்தருடைய சித்தத்தை நிறைவேற்றுவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதித்து உயர்த்துவார். அவருடைய கரங்களில் ஒப்பு கொடுக்கிற பொழுது ஒரு நாளும் நாம் கைவிடப்படுவதில்லை. ஆமேன். அல்லேலூயா.